Hi Julie.
ஓ ரவி, நீங்களா? நானும் யாரோன்னு நினைச்சு பயந்துட்டேன்.
ஜூலி, தனியா உட்காந்து நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற?
என்னோட ஃப்ரெண்ட் வருவேன்னு சொன்னா அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
Okay okay.
அது சரி ரவி, நான் உங்ககிட்ட கேட்க மறந்துட்டேன், நீங்க இங்க என்ன பண்றீங்க?
அது வேற ஒன்றும் இல்லை ஜூலி, ஊர்ல எப்பவுமே ஏசியிலே இருந்து பழகிட்டேன். இங்க ஹாஸ்டல்ல வந்து ஏசி இல்லாத உடனே கஷ்டமா இருந்து அதான் கொஞ்சம் காத்து வாங்கிட்டு போலாமே அப்படின்ட்டு வந்தேன்.
Okay okay.
Valli.
என்னங்க ஏதோ சொல்ல நினைக்கிறிய, ஒண்ணுமே சொல்லாம இருக்கிறிய?
அது வேற ஒன்றும் இல்லை வள்ளி, பையன் காலேஜுக்கு கட்டுறதுக்கு பணம் கேட்டிருந்தான், செலவுக்கு பைசா இல்லைன்னு சொன்னான். முதலாளிகிட்ட வேற முன்பணம் வாங்கியிருக்கோம், எப்படி ரூபா கேட்கறதுக்குன்னு கொஞ்சம் மடியா இருக்கு. நீ பையன் முதலாளிகிட்ட கொஞ்சம் கேட்டு பாரு வள்ளி.
ஏங்க ஏற்கனவே முன்பணம் நிறைய வாங்கியாச்சு, இன்னும் நம்ம முதலாளிகிட்ட கேட்டா அவரு தருவாரா? அவர் நம்மளை பத்தி என்ன நினைப்பாரு?
இதுல நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு வள்ளி, கேட்டு பார்ப்போம், தந்தா தரட்டு, தரலன்னா ஏதாவது பண்ணுவோம்.
ஏங்க அவர் ஏதாவது நினைப்பாரா? எனக்கு அவர்கிட்ட கேட்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. ஏற்கனவே நிறைய வாங்கியிருக்கோம், ஏதாவது அவர் சொல்லிட்டாருனாக்கி.
நான் கேட்டா ஏதாவது சொல்லுவாருன்னு தான் நானே உன்னிட்ட கேட்க சொன்னேன். நீ வேற இப்படி சொல்லிட்டு இருக்கா. என்னன்னா எதையாவது படக்குன்னு சொல்லி போடுவாரு, உன்ன ஒன்னும் செல்ல மாட்டாரு. அதுக்கு இல்லையா உன்னிட்ட கேட்க சொல்லியே. சரி சரி, சீக்கிரம் அந்த வயலை நட்டுக்கிட்டு அவர்கிட்ட கேட்போம்.
சரி, வேலை முடிஞ்சோன்னா கேட்டு பாக்கேன்.
ரெங்கா.
என்ன முதலாளி?
நேத்தே ஒன்னு நான் களத்து மேட்டுல இல்லையா வேலை கிடக்கு, நீ அங்கெல்லாம் போன்னு சொன்னேன். நீ நடவு செய்ய இடத்துல வந்து இங்க நிக்கியா, உனக்கு இங்க என்ன வேலை?
அது இல்ல முதலாளி, அது நாளைக்கு கூட நம்ம செஞ்சுக்கிடலாம். இது நடவு செய்ய இடத்துல ஆள் குறவா இருக்கு, ரெண்டு பேரும் வரல என்னாவ. சரி அப்ப இன்னைக்கு இங்க செஞ்சாக்கி வேலை முடிஞ்சிடும் இல்லையா, அதுதான் நான் அங்க வந்தேன்.
சரி சரி, உன் மோவன் படிச்சுக்கிட்டு சும்மா இருக்கான்னு சொன்னா இல்லையா? இങ്ങനെ காட்டுக்கு வேலையை கூட்டிட்டு வரலாம் இல்லையா? அங்க சும்மா இருந்து என்னத்தை எடுக்க போறான் வீட்டுல இருந்து?
அது இல்ல முதலாளி, என் மகன் பள்ளிக்கூடத்துல படிப்பு முடிச்சுக்கிட்டு இப்ப காலேஜ் படிக்கிறதுக்கு பட்டணத்துக்கு போயிருக்கான் முதலாளி.
என்னது, பட்டணத்துக்கு போயிருக்கானா?
ஆமா முதலாளி, என் மகன் பெரிய படிப்பு படிக்கிறதுக்கு பட்டணத்துக்கு போயிருக்கான்.
என்னல ரங்கா செல்லு, உன் மகன் பட்டணத்துக்கு படிச்ச போயிருக்கானா? என்ன படிப்போ, சீமையில இல்லாத பொல்லாத படிப்பு. ஆ சரி சரி, நடக்கட்டு நடக்கட்டு.
யாரப்பா காலங்கட்ட காலத்துல இப்ப போய் போன் அடிக்கிறது? அம்மையா, இவளுக்கு என்னாச்சு? இவ வேற எந்த நேரத்துல போன் அடிக்கியா?
ஹலோ, என்னம்மா?
ஏட்டி உன் அப்பன் குடிச்சுக்கிட்டு ரோட்டுக்கரையில அங்கே உளுந்து கிடக்கானா? நீ வாட்டி ஒரட்டு போய் தூக்கிட்டு வந்துருவான்.
ஆ, அவர் என்ன திருந்தவே இல்லையா? என்னம்மா இதை அவர் ஒரு வேலை பழப்பா வச்சுக்கிட்டே இருக்காரு. சரி சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இப்ப வாரேன். இங்க ஒரு அர்ஜென்ட்டா ஒரு வேலை இருக்கு, அந்த வேலையை முடிச்சுக்கிட்டு நான் உடனே வாரேன்.
ஆ சரி சரி, சீக்கிரம் வந்துரு.
ஆ சரிம்மா. ஐயோ வாயா, உனக்கு நித்தம் இது ஒரு வேலையா போச்சு. வீட்டுக்கு வா, உன்னை நான் வச்சுக்கிறேன்.
ஏய் என்ன விட்டுடு, ஏய் என்ன விட்டுடு.
வா வா வீட்டுக்கு வா, உன்னை நான் வச்சுக்கிறேன். மூணு எலும்பைய வச்சுக்கிட்டு இவனை இழுக்க முந்தி நாக்க நாக்க வாங்குவோப்பா.
ஹாய் ஜூலி, ரொம்ப நேரம் காவல் நின்றுட்டியோ?
எஸ் ஓகே, அதனால ஒண்ணும் இல்ல மது.
நான் தூரத்துல இருந்து வரும்போது பார்த்தேன், யாரோ உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்து. அது யாரு, உன் சொந்தக்காரங்களா?
சீச்சி, அது ஒண்ணு என் சொந்தக்காரங்க இல்ல, நம்ம காலேஜ்ல படிக்கிறான்லடி நம்ம கூட ரவி, அந்த பையன்.
யாரு? எப்ப பார்த்தாலும் ஒரு நாலு பேரை கூட்டிக்கிட்டு கொஞ்சம் கெட் வெயிட்டோட கொஞ்சம் பணக்கார பந்தாவோட ஒரு பையன் தெரிவானே, அவனை சொல்றியோ? அந்த ரவியை தானே சொல்ற?
ஆமா ஆமா, அவனே தான்.
ஜூலி, நான் சொல்றேன்னு நீ தப்பா எடுத்துக்காத. அந்த பையன் ஏற்கனவே ஒரு சைஸ் பார்த்துக்க.
எனக்கு தெரியும் மது, நான் என்ன சின்ன குழந்தையா? அந்த பையன் நல்ல வசதியான வீட்டு பையன் போல இருக்கு பாத்துக்க.
என்ன ரொம்ப நேரம் பேசுனீங்களோ? அவன் வசதியானவனா பாவப்பட்டவனா இதெல்லாம் கூட உனக்கு தெரிஞ்சிருக்கே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மது, நான் உனக்காக தான் இதுல வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்பதான் அந்த பையன் தான் வந்து என்கிட்டயே பேசி கொடுத்தான்.
அப்புறம் வேற என்ன சொன்னான்?
வேற ஒண்ணும் சொல்லல, அவங்க வீட்ல ஏசியிலே இருந்திருக்கானா, இங்க வந்து ஹாஸ்டல்ல ஏசி இல்லையா, அதனால காத்து வாங்க இந்த பக்கமா வந்தேன் அப்படின்னு சொன்னான்.
இப்படி பேசுறவங்கள தான் நம்ப கூடாது. பார்த்து பார்த்து காத்த மட்டும் வாங்கிட்டு போட்டு வேற எதையும் வாங்கிடாம.
சரி விடு மது, யார் எங்க போனா நமக்கு என்ன? அங்க பாரு, அந்த பையன் போகவே இல்லை பாத்துக்க. நேரம் அங்க அந்த ரவி பையன் அங்க நிக்கான் பாரு.
சரி சரி, யாரும் நின்றுட்டு போட்டு வா, நம்ம கிளம்பலாம்.
வள்ளி,
என்னங்க?
ரவி ஃபோன் பண்ணானா வள்ளி?
ஆமாங்க, ரவி பக்கத்து வீட்டில் பொன்னம்மா பாட்டிக்க வீட்டுக்கு ஃபோன் அடிச்சான். காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணுமா, ஹாஸ்டலுக்கும் ஃபீஸ் கட்டணுமா, அவனுக்கும் செலவுக்கு பைசா இல்லைன்னு சொன்னான். பார்த்துக்கிட்டு அப்பாட்ட சொல்லியேன்னு சொல்லியிருக்கேன். என்ன சொல்லன்னு தெரியல.
இப்ப என்ன செய்யறதுக்கு வள்ளி? ஒரு வழியும் தெரியலையே.
ஆமாங்க, எனக்கும் ஒன்றுமே ஓடல. மழைக்காலம் வேற தொடங்குது, வீட்டில் கூரை வேற ஒழுவுது, ஓலையெல்லாம் மாற்றி புதுசாக கட்டுனாதான் சரியாக வரும். என்ன செய்யணும்னு எனக்கும் தெரியல.
நீ முதலாளிகிட்ட கேட்டு பாத்தியா வள்ளி?
கேட்டேங்க, அவர் சொன்னார் ஏற்கனவே வாங்கினதை கொஞ்சம் கொஞ்சமாக சம்பளத்தில் முத குறையுங்க, அதுக்கு பிறவைக்கு பார்த்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க.
சரி வள்ளி, நம்ம பையனை படிக்க விட்டுக்கிட்டு இனி நம்ம இப்படி இருந்தா ஒன்றும் சரி வராது. சரி, நான் பக்கத்துல யார்கிட்டயாவது வட்டிக்கு எதுவும் கிடைக்குமான்னு நான் பார்த்துட்டு வாரேன்.
சரி, யார்ட்டையாவது கேட்டு பாருங்க. சரி, நம்ம எவ்வளோ போல பழைய கஞ்சி கிடந்ததை போய் குடிப்போம் இனி.
வேலையை போயிட்டு வந்து குடிச்சலான்னு சொல்லி தண்ணியை ஊத்தி போட்டுட்டு போனேன். இந்த பழைய கஞ்சியை காணையில இது யாராங்க குடிச்சா? வள்ளியக்கா, ஏன் ஒரு மாதிரி நிக்கிறிய? இல்ல லட்சுமி, எள்ளு போல பழைய சோறு கிடந்து வேலைக்கு போயிட்டு வந்து குடிச்சலான்னு சொல்லி எள்ளு போல தண்ணியை ஊத்தி போட்டுட்டு போனேன் பாத்துக்க. வந்து பாக்கேன் கஞ்சியை காணையில பாத்துக்க.
நான் காற்று வாங்க போனேன், ஒரு கவிதை வாங்கி வந்தேன்.
என்ன வள்ளியக்கால லட்சுமியும் ஒரு மாநாடு போட்ட போல இருக்கு. வாரேன் வாரேன்.
என்ன வள்ளியக்கா, உங்க வீட்டுக்குள்ள இவ்வளவு தைரியமா யார் வந்திருப்பான்னு உங்களுக்கு தெரியாதா? யாரு வீட்டுக்குள்ள வந்தான்னு நீ கண்டு என்ன சொல்லு லட்சுமி, ஏன் இப்படி நிச்சியா?
என்ன வள்ளி அக்கா, லட்சுமி அக்கா, ஒரு மாநாடு நடந்த மாதிரி இருக்கு.
நீங்க தேடின ஆளே வந்தாச்சு.
வள்ளி அக்கா, உன்னை தேடி நான் உன் வீட்டுக்கு வந்தேன். நீ எங்க அங்க போயிருந்தா உன்னை காணையில. ஆனா ஒண்ணு கேட்டியா வள்ளி அக்கா, உன் கை பக்குவத்தை அடிச்சுக்கவே முடியாது. நீ பானைக்குள்ள கொஞ்சம் தண்ணி ஊத்தி கஞ்சி போட்டிருந்தா பத்தியா, அந்த கஞ்சிக்க கூட இன்னொரு பாத்திரத்துக்குள்ள கொஞ்சம் தயிர் வச்சிருந்தா பத்தியா, அந்த தயிரையும் ஊத்தி ரெண்டு மூணு சின்ன உள்ளியம் போட்டு ரெண்டு பச்சை மிளகாயம் போட்டு கலக்கி கிருஷ்ணான்னு ஒரு அடி அடிச்சேன் கேட்டியா, அவ்வளவு டேஸ்ட்.
வசமா மாட்டுனா. இட்டி உழுவா. வேலைக்கு போயிட்டு வந்து எள்ளுதானும் கஞ்சியை குடிச்சலான்னு சொல்லி தண்ணியை ஊத்தி போட்டுட்டு போனேன். அதை வந்து உன் வாயில போட்டுட்டியா?
ஏன் வள்ளியக்கா இப்படி பேசுவா? எள்ளு காணும் பழைய கஞ்சிக்கு யாராவது இப்படி பேசுவாங்களா?
ஆமா, உனக்கு என்னத்த பார்க்கணும்? உன் மாப்பிள்ள கவர்மெண்ட் வேலை பார்க்க, மாசம் தோறும் சம்பளம் வாங்க, நீ பேண்டும் சட்டையும் போட்டுட்டு ஆட்டிக்கிட்டு அங்கே எங்கேயும் திரிய. எனக்கு அப்படியா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட தொடர்ச்சியை நாளைக்கு பார்க்கலாம். எங்க வீடியோ பிடிச்சிருந்தேன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.